உடல் எடையை வேகமா குறைக்கிறது ஆபத்தானது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலிங்கே அறிவுரை சொல்லியிருக்காங்க. எடை குறைப்பை படிப்படியா தான் மேற்கொள்ளணும்னோ, உடல் பருமனை குறைக்க மருந்து எடுத்துக்கொள்றதை தவிர்க்க வேண்டும்னோ இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலிங் ICMR சொல்லியிருக்காங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான ICMR சமீபத்துல வழிகாட்டல்களை வெளியிட்டிருந்தாங்க. உடல் எடை குறைப்பு சார்ந்த வழிகாட்டுதல்ல வேகமா எடை குறைப்பையும் உடல் பருமனுக்கு மருந்து எடுத்துக்கொள்றதையும் தவிர்க்க வேண்டும்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துக்கொள்ளணும். வாரத்துக்கு அரை கிலோ எடையை குறைப்பது பாதுகாப்பானது. ஆரோக்கியமான எடையை பராமரிக்க காய்கறிகள், தானியங்கள், பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் ஆகியவற்றை சேர்த்து கொள்ளணும்னு ICMR பரிந்துரை செஞ்சிருக்காங்க. சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் பாக்கெட்கள்ல அடைக்கப்பட்ட பழச்சாறுகளை தவிர்க்க வேண்டும்னு, உடற்பயிற்சி மற்றும் யோகா உடல் எடையை குறைக்கவும் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் சிறந்த வழின்னு சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியமற்ற உணவுனால இந்தியாவுல இருக்க மொத்த நோய்கள்ல 56.4% ஆரோக்கியமற்ற உணவுகளால தான் ஏற்படுதுன்னு தெரிவிச்சிருக்க ICMR உடலை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ள சில பரிந்துரைகளையும் வழங்கியிருக்காங்க. உணவுல காய்கறிகளை அதிகமா சேர்த்து கொள்ளணும், சரிவிகித உணவு முறையை பின்பற்றணும், எண்ணெயில பொரிச்ச பாக்கெட்கள்ல அடைக்கப்பட்ட நொறுக்கு தீனிகளுக்கு பதிலா ஊட்டச்சத்து மிகுந்த கடலை வகைகள், பழங்களை சாப்பிடணும், கோழி, கொழுப்பில்லா இறைச்சி மற்றும் மீன் ஆரோக்கியமானதுன்னு அறிவுறுத்திருக்காங்க ICMR. இனிப்புகளை, பொரிச்ச உணவுகளையும் கட்டாயம் தவிர்க்க வேணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சோ உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யறவங்க அதை உடனே குறைக்க ஏற்படுத்தக்கூடாது. மேலும் அதற்கு முயற்சியும் செய்யக்கூடாது. உடல் எடையை குறைக்க வேணும்னா வாரத்திற்கு அரை கிலோ மட்டும்தான் குறைக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேணும்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க.